Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த உலக மகா பத்தினி, இந்த ஐட்டம் டான்ஸ்ல சினிமால குத்தாட்டம் போடுவாளே, அந்த திமிர் பிடிச்ச பாப்பாத்தி, ஆபாச நடிகை, அந்த கஸ்தூரி, அதை என்ன பேசினான்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம இதே நம்மளுடைய Mobile Journalist யூடியூப் சேனல்ல நம்ம நிறைய பேசிட்டோம் சரிங்களா? அந்த இத்து போன ஒருத்தங்கிறான் இல்ல, அந்த Arjun Sampath, அவன் எனக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினான். அப்படியே தமிழ்நாடு முழுக்க கோடிக்கணக்கான அவனுடைய தொண்டர்கள் கலந்துக்கின்னு அப்படியே தமிழ்நாட்டுக்கார எல்லா மண்டபங்க, எல்லா சிறைச்சாலைங்க, எல்லா கிளை சிறைச்சாலைங்க, எல்லா சமுதாய கூடங்கள், எல்லா கிரவுண்டுங்க, மெரினா கடற்கரையே ரொம்பிச்சு. அவ்வளோ பேர் கொண்டு வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிச்சு. அவ்வளோ பேர் கட்சி அவன் புள்ளி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். அவன் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினான். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவனே எதுக்கு வந்தோன்னு தெரியல, எல்லாருக்கும் இந்த வேலை வாய்ப்பா இதுன்னு கூட்டின்னு வந்துக்கிறான். அதில் ஒருத்தனை பாவம் ஏத்துறாங்க, நான் டிரைவருங்க, நான் டிரைவரு, என்ன ஆர்ப்பாட்டம் எனக்கு தெரியாது, கூப்பிட்டாங்க நான் வந்துட்டாங்கன்றான். அந்த இத்து போனவன் பிராமணர்களுக்கு சப்போர்ட்டா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினான். பிராமணர்கள் அவங்களுடைய உரிமைகளுக்காக போராடுறதுக்கே அவங்களுக்கு தைரியம் இல்லாம பிராமண சங்கங்கள் இவனை சொல்லி நடத்த சொல்றாங்க. இத்து போனவன் ஒரு பீர் வாங்கி கொடுத்தா என்ன வேணாலும் செய்வான். அந்த Arjun Sampath அந்த பொறம்போக்கு பையன் என்ன சொல்றது, அவன் பிராமணர்களுக்கு சப்போர்ட்டா நடத்துறான். அதுல இவ வந்து பேசுறா, யாரு இந்த கொழுப்பிடித்த குதிரை, இந்த இந்த ஒழுக்கம் கட்ட நடிகைகிறாளே, இந்த ஆபாச நடிகை, இந்த ஐட்டம் டான்ஸ் போடுறாளே, என்ன சொல்றது, இந்த ஐட்டம், இந்த திமிர் பிடிச்ச பாப்பாத்தி திராவிடியான்றாளே, அவ அவ வந்து என்ன பேசுறான்னு உங்களுக்கு தெரியும். அவன் கூட அந்த வைஜி மகேந்திரன் பொண்ணு, அந்த பாஃப்கட் பாப்பாத்தி, அது என்ன பாப்பாரு திமிரு, ஆ அடி உத அடிக்கணும் உதைக்கணும்னு அது ஒரு பக்கம் பேசி அத்தியும் தூக்கி உள்ள போட்டுக்கணும், அதை விட்டுக்கிறாங்க. ஏதோ இவன் என்ன பேசினா கஸ்தூரின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். தெலுங்கு பேசக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு இழிவாக பேசினால் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆந்திராட ராஜாக்கள்கிட்ட ராஜாக்களுக்கு சேவை பண்ணி இருந்த தெலுங்கர்கள் இங்க வந்து நாங்க தமிழர்கள் சொல்லி தமிழர் முன்னேற்ற கழகம் வைக்காம திராவிடம் வச்சுன்னு இங்க வந்து இவங்க எல்லாம் வந்து அரசியல் பண்றாங்கன்னு அவ யார் பெரியாரையும் தலைவர் கலைஞரையும் டேமேஜ் பண்றா. அப்படிதான் பண்ணா. அவ்வளோ திமிரு திராவிடத்தை திராவிடியான்னா என்னங்க சொல்றாவோ, திராவிடத்தை திராவிடியா திராவிடியான்னா தேவடியாத்த நோன்றான். தப்பா நினைக்கூடாது வார்த்தை, அவ அதெல்லாம் சொல்றான். ஏன்னா அவ என்னவோ அந்த பூஜை தான் அவளுக்கு வரும். இப்படி எல்லாம் பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. என்ன சொல்றது, அவ தெலுங்கு மக்கள் அவ்வளவு இழிவா பேசி, அதாவது அந்த புறத்திலே அவ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆந்திரால ஆந்திரால வந்து மன்னர்களுக்கு ராஜாக்களுக்கு சேவை செய்து கொண்டிருந்தவர்கள் இங்க தமிழ்நாடு வந்துட்டாங்க. அங்க அந்த புறத்தவங்கன்னா அப்போ அந்த தெலுங்கு பேசக்கூடியவர்கள்னு எவ்வளவு தெலுங்கு மொழி சுந்தர தெலுங்கு எவ்வளவு டேமேஜ் பண்ணி தெலுங்கு குடும்பங்களை அந்த புறம் ராஜாக்களுக்கு சேவைன்னா அப்போ என்ன தேவதாசி என்றியா? அந்த மாதிரி தெலுங்கை வந்து தெலுங்கு மொழியை தெலுங்குகளை நம்ம மதிக்க வேண்டிய தெலுங்கு பெண்களை இழிவாக அவ பேசுறான். அவ மேல தெலுங்கு சம்மேளனம் எல்லாரும் அவ மேல கம்ப்ளைண்ட் தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்குறாங்க. உடனே அவன் பயில் கேட்கறா போய், யாரு மதுரை கோர்ட்ல போய் பயில் கேட்கறான் கஸ்தூரி. அவர் ஜட்ஜினால ஒரு நியாயமான ஜட்ஜி, அவர் ஜெயலலிதாக்கு தீர்ப்பு கொடுத்தாரே குன்ஹா, அந்த மாதிரி ஒரு நியாயமான நீதிபதி அவரு. இது வந்து மன்னிக்க தர வேண்டிய ஒரு மன்னிக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்லை, இது பெரிய குற்றம். ஒரு மொழியை இழிவுபடுத்திருக்கிற, ஒரு மொழியை ஒரு மொழி மக்களை கேவலமா பேசியிருக்க, நீ மன்னிப்பு கேட்கறத விட பணிவா மன்னிப்பு கேட்கறா கஸ்தூரி. அந்த பாப்பா திமிரு பிடிச்சவ எப்படி மன்னிப்பு கேட்கறான்னு கேட்டாவோ, நான் பேசியது உங்கள் மனம் புண்பட்டிருந்தால் மன்னிச்சிடன்றான். அதுலயே அகங்காரம். உடனே பயில் கேன்சல் பண்ணிட்டாரு. ஓடி போய் ஆந்திரால ஒளிஞ்சுக்கிறான். வாழில் அட்ரஸ் கிடையாது, ஆந்திரால போய் ஒளிஞ்சுக்கிறான். தேடுறாங்க. அப்புறமா தெலுங்கானால ஒரு ப்ரொடியூசர் வீட்டில் இருக்கிறான். என்ன சொல்றது, இதே நம்ம மொபைல் ஜேர்னலிஸ்ட கூட இதில் நிறைய சேனல் நடத்துறவரும் அழகாக பேசியிருந்தார். அவ போய் அங்கே ஒளிஞ்சிக்கிறா. அங்கே போய் கதவு மூடிக்கின்னு இருந்தா எப்படியோ தட்டி அவளை கூட்டின்னு வந்துட்டாங்க. அவ என்ன சொல்றா, நான் ஷூட்டிங்ல இருந்தேன், ஏன்டி செல்லா பண்ற, ஏன் வக்கீல்கிட்ட செல்லு தர, ஷூட்டிங்ல ஒரு மயிறு ஷூட்டிங்கும் கிடையாது, ஒரு மயிறு ஷூட்டிங்ல அங்கே போய் ஒளிஞ்சுன்னு இருந்தா போலீஸ் கூட்டின்னு வந்துட்டாங்க. ஜட்ஜி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. எங்க புழல்ல போட்டாங்க. சட்டம் தன் கடமை செய்ய நீதிபதி பிடிச்சி கூட்டு வந்துட்டார். நீதிபதி எங்க இருந்தாலும் தூக்கின்னு வந்துட்டார். அரெஸ்ட் பண்ணி அவளை எடுத்துன்னு போய் புழல்ல போட்டாங்க. இப்ப நான் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, சுந்தர தெலுங்கு நம்ம தமிழகத்தை பல தெலுங்கு மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். பொற்காலம் அவங்க எல்லாம் கிருஷ்ணதேவராயர்லாம் நம்ம ஆட்சி பண்ணும்போது பொற்காலம். எங்க திருவண்ணாமலை கோயில்லாம் தெலுங்கு மன்னர்கள் கட்டம் தான். எங்க குடியாத்தம்லாம் தெலுங்கு மன்னர்கள் ஆட்சி செய்த மண். திருவள்ளூர் மாவட்டம், வேலூர் ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டம், ஏன் சென்னை, திருவள்ளூர், எங்கேயோ தெலுங்கு மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது நல்லாட்சி பொற்கால ஆட்சி கொடுத்தவங்க. சுந்தர தெலுங்கு, தெலுங்குனுடைய தாய் தமிழ். தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இத்தனை மொழிகளுக்கு தாய் யார் என்று கேட்டால் தமிழ். தமிழுடைய குழந்தைகள் தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு. அந்த தெலுங்கு மொழியும் தெலுங்கு மக்களையும் தெலுங்கு பெண்களையும் அவ இழிவா பேசுகிறான் அரெஸ்ட் பண்ணா அவளுக்கு இவன் சப்போர்ட் பண்றாங்க. அந்த சீமான் சாமான், அந்த புறம்போக்கு எச்ச பொறுக்கி பாடு சொல்ல அக்கா அடி நாதாரி கேப் மாதிரி முள்ள மாதிரி நாயி, அவங்க ஒன்றும் தப்பா பேசலையான்றான். இவனை எதுல அடிக்கலாம்? நீங்களே சொல்லு, நீங்களே சொல்லு. காயம் படுத்துற மாதிரி வேதனை அடைகிற மாதிரி கஸ்தூரி ஒன்றும் பேசல. ஏன்டா டேய் புறம்போக்கு நாய, அட எச்சப்பொறிக்கு பாடுஸ். ஒரு தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்களை, தெலுங்கு மக்களை, தெலுங்கர்களை, தெலுங்கு பெண்களை சொல்றானாவோ, ராஜா கிட்ட சேவை பண்ணிட்டாங்க, அந்த புறத்துல சேவை பண்ணிட்டாங்க, ராஜா கிட்ட சேவை பண்ண என்னடா சொல்ல வராவோ, என்னடா சொல்ல வரா பாடுஸ்? அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ற. bjp காரன் சொன்னானா என்கிட்ட துட்டு வாங்கி சாப்பிடுற சப்போர்ட் பண்றான்னு. டேய், இவனுக்கு தெலுங்கரை பார்த்தா பிடிக்காதுங்க இவன் சீமான் சாமான். ஏன்னா இவன் தெலுங்கு மொழி பேசக்கூடிய மரியாதைக்குரிய அருந்ததியர்களை வந்தேரிகள் பேசினவன். இவனுக்கு தெலுங்குன்னா பிடிக்காது. இவன் சொல்றான் திமுக வாடகை வாங்கின்னு. டே, இங்க திமுக யாரும் வாடகை வாயிலடா, திமுக ரெண்டு கோடி தொண்டம் பேசுவோம்டா மைக் பிடிச்சா இந்த மாதிரி யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக்லையும் சமூக வலைத்தளத்திலையும் வாடகை வாய் யாருன்னு கேட்டா அவங்க பார்த்தா நீ நீ தாண்டா வாடகை வாயே. என்ன சொல்றது, bjp மலத்தை ஆர்எஸ்எஸ் மலத்தையும் சாப்பிட்டா வந்துட்டு கோடிக்கான பணத்தை வாங்கிக்கினேன். அவன் சொல்லிட்டான் கஸ்தூரி சப்போர்ட் பண்றாங்க, துட்டு வாங்குறல என்னுடைய கூலிக்கு மாரடிக்கிற பண்ணியே சப்போர்ட் பண்றான்னா கஸ்தூரி அரெஸ்ட் பண்ண தப்பு. யாரும் மனம் வேதனை அடைகிற மாதிரி ஒன்றும் பேசல, யாரும் மனம் போடுற மாதிரி மனம் புண்படுற மாதிரி ஒன்றும் அவன் பேசல, ஒன்றும் கஸ்தூரி தப்பா பேசலன்னா இவனை எதில் அடிக்கலாம். இவன் பொறம்போக்கு பையன். அடுத்துக்கு அந்த H ராஜா, அந்த நரம்படி நாராயணன், சவுத்துல இருக்கிற பள்ளிக்கு ரெண்டு முறை டீபனை வந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருப்பான் பாக்குறதுக்கு. அந்த H ராஜா அவன் அந்த ஆள் என்ன சொல்றான்னா, அதாவது வந்து கேட்டா ஒன்னும் தப்பா ஒன்றும் பேசுறே பாவம் அந்த பொண்ணு பொண்ணு அவனுக்கு. யோ H Raja, she is nearing sixty, கெழுவியோ என்ன உன் டேஸ்ட் உள்ள மட்டமாகுது H ராஜா. கைது பண்ணது தப்பு தப்பு, ஒன்றும் பெரிய குற்றம் பண்ணல, அதுக்காக எங்கள் வேன் எடுத்துட்டு போய் கைது பண்ணணுமா, அதெல்லாம் தப்பு, அதை நாங்கள் bjp கண்டிக்கிறோம்னு சொல்றான் அந்த ஆள் H ராஜா. சொல்லிட்டு நான் நீதித்துறைக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், கஸ்தூரிக்கு பாதுகாக்கணும், ஜெயில் ஏதாவது நடந்துற போது சவுக்கு சங்கர் கையை உடைச்சிட்டாங்கோ அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா அவங்க பெண்ணாச்சே, கவலைப்படாத, தமிழ்நாடு போலீஸ் எல்லாம் நல்ல போலீஸ். அதுலயும் அவ்வளவு மற்றகமான டேஸ்ட் யாருக்கும் எங்கேயும் இல்லை உனக்கு இருக்கிற மாதிரி. என்ன கெலிஜி கப்பு கூவாறு பல ஆறுகளுடைய கடல், அதெல்லாம் யாரும் தொட மாட்டான். அதுலயும் தமிழ்நாடு போலீஸ் அந்த மாதிரி வேலைலாம் செய்யாது. அதெல்லாம் பாதுகாப்பா இருக்கணும், எதுவும் கவலைப்படாத, பாதுகாப்பா கூட்டணும் வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க, தப்பே கிடையாது. அந்த பக்கம் அந்த அக்கா Vanathi Srinivasan, அந்த அக்கா சொல்றாங்க கருத்துரிமை இருக்கே, கருத்துரிமை இருந்தா ஏ நீ கோயம்புத்தூர் உனக்கு எத்தனை தெலுங்கார் ஓட்டு போட்டிருக்காங்க தெரியுமா? Vanathi Srinivasan மேடம், கோயம்புத்தூரிலே எண்ணற்ற தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், நாயுடு சமுதாயத்தின் மக்கள் அங்கே இருக்கிறார்கள். கம்மவாழு நாயுடு அங்க இருக்கிறாங்க. கணபதிபுரம் டோட்டல் நீ இருக்கிற ஏரியால எத்தனை தெலுங்கு மக்கள் உனக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? ஒரு தெலுங்கு மக்களை தெலுங்கு சுந்தர தெலுங்கு டேமேஜ் பண்ணிருக்கிறாவோ, தெலுங்கு பேசக்கூடிய பெண்களை ஒட்டுமொத்த தெலுங்குகளை அவ டேமேஜ் பண்ணிக்கிறானா, தெலுங்கு டேமேஜ் பண்ணானா, தமிழை டேமேஜ் பண்ணா, அவளுக்கு சப்போர்ட் பண்ற bjp கார யாருன்னா தெலுங்கு பேச தெலுங்கு தாய்மொழி கொண்டவர் யாராவது bjp இருக்கலாமா சார்? ஒரு தாயை பழிப்பதும் ஒரு தாய் மொழியை பழிப்பதும் ஒன்றுதான். நான் அதை மட்டும் தான் சொல்றேன், அதிகம் நான் பேசல. நம்ம தாயை ஒருத்தன் திட்டுறதும் ஒண்ணுதான், நம்ம தாய்மொழியை திட்டுறதும் ஒண்ணுதான். நம்ம தாய்க்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறோமோ அவ்வளவு மரியாதை நம்ம தாய்மொழிக்கு கொடுக்கணும். H ராஜா தப்பா பேசல, கஸ்தூரி ஒண்ணும் தப்பு பண்ணல, பழி வாங்குறீங்களா, திராவிட மாடல் அரசு அரெஸ்ட் பண்றீங்களான்னு அந்த ஆளு கேட்கறான். இந்த அம்மா என்னடா Vanathi Srinivasan, அவங்க ஒண்ணும் கருத்து சுதந்திரம், அவங்க என்ன வேணாலும் பேசலாம், அதெல்லாம் தப்பு இல்லைன்னா அப்ப தெலுங்கு மக்களை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணிக்கிறா, அதை bjp கரெக்ட் சொல்றதுன்னா bjp ல தெலுங்கார் யாருன்னா இருக்கலாமா? யோசிங்க. இவ்வளவு பேசி bjp ல ஒரு தெலுங்கார் இருக்கிறாங்கன்னா நம்ம தாயை நம்ம பழித்த மாதிரி, நம்ம தாய்மொழி தெலுங்கு, தெலுங்கு தாய்மொழியை கொண்டவர்களை தெலுங்கை இழிவாக பேசி சப்போர்ட் பண்றா ஒரு ஐட்டம் டான்ஸ் ஆடுற ஐட்டோவோ கஸ்தூரி பாப்பாத்தி எத்தனை குடும்பத்தை கெடுத்தா, எத்தனை குடும்ப பெண்கள் வாழ்க்கையை கெடுத்தா, எத்தனை குடும்பத்தை நடுரோட்டு கொண்டு எத்தனை பேர் பணத்தை அவங்க அவங்க கூட குடும்பம் நடத்தி வேடந்தாங்கல் பறவை சீசனுக்கு போற மாதிரி அங்கங்க சீசன் போய் எத்தனை குடும்பத்தை கெடுத்த ஒரு கேடு கெட்ட ஒரு ஆரிய அரக்கி அவளுக்கு bjp நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா அப்ப தெலுங்கு மக்களை வந்து இழிவுபடுத்துறீங்களா? தெலுங்குகள் யாருன்னா அது இருக்கலாமா சொல்லுங்க? இவ்வளவு எப்படி ஆந்திராக்குள்ள விட்டீங்க தெலுங்கு, அதுவும் தெலுங்கானாக்குள்ள எப்படி போகிறா? இவ்வளவு தெலுங்கு பேசிட்டு ஒருத்தன் தமிழ்நாட்டுல தமிழை பத்தி பேசி தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க விடுவோமா, வந்தா அவங்க வாழ்ந்துரும், அவன் அங்கதான் போய் அடைக்கலம் கொடுத்திருக்கான். அவளுக்கு ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் அடைக்கலம் கொடுத்திருக்கான். bjp எவ்வளவு பெரிய கேடு கெட்ட கட்சி பாருங்க. கஸ்தூரி பேசுறதுக்கு bjp சம்பந்தம் இல்லாம நான் அன்னைக்கு இன்னைக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்றான், கண்டிக்கிறான். பாதுகாப்பா இருக்கணுமா H ராஜா? போ, நீ உள்ள போயேன் போ, வேணா ஒரு டெப்டேஷன் டியூட்டி மாதிரி கஸ்தூரிக்கு பணிவிடை செய்வதற்கு கஸ்தூரியை குளிப்பாட்டி சொக்காலாம் போட்டு பவுடர்லாம் அடிச்சு பொட்டெல்லாம் வச்சு சோறெல்லாம் ஊட்ட வச்சு அந்த அம்மா கை கால் அமுத்துறதுக்கு ஒரு டெப்டேஷன்ல ஒரு டியூட்டி மாதிரி ஒண்ணு தற்காலிக பணியாளர் போடுவாங்க இல்ல, அந்த மாதிரி எனக்கு ஜெயில ஒரு தற்காலிக வார்டன் பணி ஒன்று கொடுங்க, நான் கஸ்தூரிக்கு போய் சேவை பண்றேன், கஸ்தூரி ஊட்டி விடுறேன், களி விடுறேன், எல்லாம் குளிப்பாட்டி எல்லாம் நான் பண்றேன், எனக்கு கஸ்தூரிக்கு சேவகர பொண்ணு H ராஜா போயேன், பாதுகாப்பா இருக்கணும். சவுக்கு சங்கர் கை வச்ச மாதிரி கஸ்தூரி என்னன்னா பண்ணிட்டு போறீங்க, எதுவும் கவலைப்பட கிட்ட யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்கவங்களுடைய உடல்நிலை, அவங்களுடைய உடல் மீது எல்லாருக்கும் ஆரோக்கியத்தை அக்கறை உண்டு. அதுவும் தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான போலீஸ் சொல்லுவாங்க. திராவிட மாடல் அரசுடைய தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து போலீஸோட சிறந்த போலீஸ், அதெல்லாம் பத்திரமா இருப்பா. அவனால அங்க யாருக்கும் பிரச்சனை வராது இருந்தா போதும். எனவே இப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்டவள இந்த சீமான் சாமான் பையன் அவனுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்றான். அவனுக்கு தெலுங்கு மக்கள் மீது அவனுக்கு கோபம் இருக்கும். ஏன்னா இவன் பிறக்கிறதுக்கு காரணம் தெலுங்கு. நீங்க கலாட்டா பண்ணி ஆட்சி தோத்துட்டீங்க, பாவம் நல்ல மனுஷனை. அப்ப நீ யாரையோ அப்பான்ற பேசினா நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குங்க. அவ திராவிட முன்னேற்ற கழகத்தை டேமேஜ் பண்ணிட்டு நீ சப்போர்ட் பண்ணா கூட சப்போர்ட் பண்ணிட்டு போ. உலகத்திலே இந்தியாவில் இந்திய மொழி இந்திய மொழி பேசக்கூடிய மக்கள் உலகத்திலே அதிகமாக வாழுவது யார் என்று கேட்டால் தமிழ், தெலுங்கு. யாருன்னா தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகத்திலே ஒரு நாட்டில், நான் உலகமே சொல்றேன், ஒரு நாட்டில் ஒரு மாநில மொழிகள் உலகம் முழுவதும் பேச உலகம் முழுவதும் வாழ்றான்னு கேட்டால் இந்த உலகத்திலே ஆங்கிலேயர்கள் கூட கிடையாது. இந்த உலகத்திலே ஒரு மாநில மொழி பேசக்கூடிய உலகம் முழுவதும் இந்த பூமி பந்தில் வாழுவது இரண்டு மொழி பேசக்கூடிய மக்கள் தமிழ், தெலுங்கு. நம்ம தமிழ்நாட்டில் லட்ச லட்சமா இருக்கிறாங்க. அவ்வளவு டேமேஜ் பண்றா, அவளுக்கு போய் சப்போர்ட் பண்றீங்களா bjp? எப்படிங்க நீங்க bjp ஓட்டு போடுறீங்க? இதெல்லாம் நாயுடுகார் கொஞ்சம் யோசிக்கணும். நீங்க bjp எங்க கூட்டணி, பிஜேபினால நாயுடுகார் ஆட்சிக்கு வரல, நாயுடுகாரால தான் அங்க bjp ஜெயிச்சா, பவன் கல்யாண் ஜெயிச்சான். இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். தெலுங்கு மக்கள் எப்படி உள்ள விடுறீங்க? அவங்களுக்கு இவங்களை சப்போர்ட் பண்றாங்க, அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்றாங்க. அஞ்சு மந்திரிங்க இருக்கிறாங்கன்றான் தெலுங்குல அஞ்சு மந்திரி இருந்தா என்ன, யார சொல்றாவா? நான் காலைல இருந்து அதான் பேசிட்டு இருக்கேன். மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் அருணையின் செல்வம், அருணை மாநகரத்தின் அருணையாளர் அண்ணன் ஏவா வேலு சொல்றா, மலைக்கோட்டை சிங்கம் மாண்புமிகு அண்ணன் கே ஏ நேருவை சொல்றா, மாண்புமிகு அண்ணன் சாதனை செம்மல் ராணிப்பேட்டை காந்தியை சொல்றா, தென்பாண்டி சிங்கம் மாண்புமிகு அண்ணன் K K S S R சொல்றா, ஆன்மீக செம்மல் மாண்புமிகு அண்ணன் பி கே சேகர் பாபு சொல்றா. அவங்க எல்லாம் யாரும் தெலுங்கு பேசுனது இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இவங்களெல்லாம் நல்லா நெருக்கமா பழகக்கூடியவன், அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுருக்கிறேன், அவங்க கூட கார்ல பயணிச்சுக்கிறேன். அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய பிள்ளைகள், பெண்கள், பேரம்பேத்திகள், உறவினர்கள் அங்கேயே தமிழ் தான் பேசுறாங்க. என்னடி நீ தெலுங்குன்னு பிரிக்கிற? தெலுங்கு பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது, சுந்தர தெலுங்கு பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதான் சொல்றேன், தமிழினுடைய குழந்தைகள் தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு. அன்னைக்கே சொல்லிட்டாரு விகடகவி தெனாலி ராமகிருஷ்ணன் கிருஷ்ணதேவராயருடைய சமஸ்தானத்துல விகடகவி சொன்னார், మన తెలుగు భాషకి తల్లి ఎవరంటే మన తెలుగు భాష తల్లి தமிழ். మనకు తల్లి మా అమ్మ, మన సుందర తెలుగుకి అమ్మ ఎవరంటే మన தமிழ் தான், தமிழ் భాష தான் మా తెలుగు భాషకు అమ్మ, మన తల్లి தமிழ். మేమంతా తమిళకు బిడ్డలు, మన అమ్మ మా తెలుగుకి అమ్మ, మన మాతృభాష తెలుగు అంటే మనకు మాతృ ఎవరు, మనకు తల్లి, మనకు అమ్మ தமிழ் మనకు తల్లి, మేమంతా தமிழுக்கு బిడ్డలు அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டார். நம்மளாம் தமிழுக்கு பிள்ளைகள் என்று. அது கன்னடமாக இருக்கட்டும், துளுவாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், இந்த மொழி திராவிட மொழிகள். அதனாலதான் சொல்றேன் தெலுங்கு மக்களை பத்தி. அவளுக்கு இந்த சீமான் சாமான் பையன் சோப்போரிக்கு புறங்கோ அவன் சப்போர்ட்டு, இந்த நரபடி நாராயண H ராஜா அப்படியே அப்படியே கஸ்தூரி பத்தி பேசும்போது அப்படியே ஏஜ்டு பர்சன் ஆச்சே நீ, எது முடியாது, அவளும் கெழுவி. ஓ அந்த பாப்பாரா நீ பாப்பான் சர்மா பூணூல் போட்ட அது அந்த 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 பாசமா செருப்பு பிஞ்சிடும். எனவே மக்கள் நீங்க யோசிக்கணும். தெலுங்கு பேசுற ஒருத்தர் கூட bjp ஓட்டு போடக்கூடாது, ஒருத்தர் கூட ஓட்டு போடக்கூடாது. கஸ்தூரி நீ சப்போர்ட் பண்றனா அப்ப அவ சொன்ன தெலுங்கு மக்களை குறித்து அவதூறா பேசுறது, நம் தெலுங்கு குடும்பங்களை அவதூறா பேசினா அப்போ அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா அவளை சப்போர்ட் பண்றது இந்த பிஜேபிக்கு. இது இது தெலுங்கு மக்கள் யோசிக்க. తెలుగు వాళ్ళు ఎవరు బీజేపీకి ఓటు వేయకూడదు. లంజాముండా కస్తూరి తెలుగు భాషని ఎంత డ్యామేజ్ చేసి ఉంది అది. అది మాట్లాడుతూ ఉంటే పోతా ఉన్నాం. తమిళనాడులో రెడ్డి వాళ్ళు, నాయుడు వాళ్ళు, చెట్టియార్ వాళ్ళు ఎవరంతా తెలుగు మాట్లాడతారో ఎవరికంతా తెలుగు మాతృభాష. తెలుగు వాళ్ళు ఎవరు bjp ఓటు వేయకూడదు. ఆ లంజాముండా కస్తూరిని చెప్పుల కొట్టాలా. ఆంధ్ర లోపల ఎవరు అలో చేయకూడదు ఆ కస్తూరిని. తెలంగాణ లోపల ఎవరు అలో చేయకూడదు ఆ లంజాముండా కస్తూరిని. తెలుగు సినిమాలో, తెలుగు సీరియల్లో ఛాన్స్ ఇవ్వకూడదు. ఆంధ్ర లోపల రాకూడదు, తెలంగాణ లోపల కస్తూరి రాకూడదు. లంజా పంట వస్తే చప్పుల్లో కుట్టి బయట తల్లండి. இவங்கெல்லாம் வந்து கருணாங்கங்க, கரையான் புற்றுக்குள் புகுந்த கருணாங்கன்ற மாதிரி இந்த ஆரிய கருணாங்கத்தினுடைய அரசியலை பாருங்க. எனவே அவன் சீமான் சாமான் கையா அவன் விஜய் முஷ்டான்னு வச்சுக்க, அது முடிஞ்சு போச்சு. அவன் பரதேசி, அவனுக்கு தெலுங்கு மக்கள் மீது எப்பவுமே கோவம். மரியாதைக்குரிய அருந்ததி சமுதாயத்தை மக்களே வந்தேரிகள். நான் ஈரோடு தேர்தலில் வந்தேரிகள்னு சொன்னான் அவன். அந்த புறம்போக்கு அவன் அவன் ஒரு இத்து போனவன். அவன் bjp மலத்தை சாப்பிட்டுனே இருப்பான். அவன் சொல்றதை இவன் செய்வான். அவன் சொன்னா இவன் பேசிட்டான். கஸ்தூரி சப்போர்ட் பண்ணான், அடி செருப்பானா. அவளை முதல்ல முதல்ல கூட்டின அந்த மேடையை தந்தி வந்தான். ரெண்டு பேரும் இப்படி மூஞ்சி மூஞ்சி வச்சு ஒரு போட்டாலாம் பார்ப்பீங்க அடிக்கடி நீங்க. அவன் கஸ்தூரி சீமான் அவன் பலதை பார்த்தான். அதில் இது ஒன்று, இதுக்கு இது கணக்கே கிடையாது. இந்தியா முழுவதும் வாக்காளர் பட்டியல பாதி வரும் அவன் கஸ்தூரி இது. அதனால நான் என்ன சொல்றேன், என்ன சொல்றது, மக்கள் கொஞ்சம் யோசிங்க. திராவிட மாடல் திராவிட மாடல்ன்றே இந்த திராவிட மாடல் தாங்க எல்லாரையும் பாதுகாக்குது. அந்த ஒரு தலைவன் தளபதி நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், இவங்கெல்லாம் இல்லைன்னா ஏ தமிழ்நாடு இருக்கும் போதே இந்த பேச்சு பாட்டம் போடுறாங்க. இவனை உள்ள விட்டா. எனவே சீமான் சாமானா இருக்கட்டும், அந்த நரம்படி நாராயண H ராஜா, அந்த அக்கா Vanathi Srinivasan பார்த்து பேசுங்க. நான் Vanathi Srinivasan சொல்றேன், அவ பெண்களை டேமேஜ் பண்ணியிருக்கா. அவ பேசுறதுல நீங்க உள்ள போய் பார்த்தா ராஜாக்களுக்கு சேவை பண்றவங்கன்னா அவ பெண்களை டேமேஜ் பண்ணிருக்கா. தெலுங்கு பெண்களை டேமேஜ் பண்ணா, பெண்களை டேமேஜ் பண்ணா உங்களை டேமேஜ் பண்ணா என்ன? மிஸ்ஸஸ் Vanathi Srinivasan பார்த்து பேசுங்க. யோ H ராஜா இரு மாமனே, போ கஸ்தூரிக்கு போ, அவ பாதுகாப்பா இருக்கணுமா, சவுக்கு சங்கர் மாதிரி ஒன்றும் நடந்து கூடாதா, போ போய் குளிப்பாட்டி கழுவி விடு போ. நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.